ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான vlog start பண்ணலாம். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு vlog-ஓட தான் வந்திருக்கேன். கண்டென்ட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Welcome to Jyothima family Tamil. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு கண்டென்ட்டு தாங்க. எப்போவுமே நம்மளை சில பேர் குறை கூறிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு முறையும் குறை சொல்கிறப்ப கண்டிப்பாக அதை கேட்குறப்ப நமக்கு ரொம்பவே கோவம் வரும். அதனால் நம்ம அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட சண்டை போடுவோம், பிரச்சனைகள் வரும், தூக்கம் இல்லாமல் போகும், வாழ்க்கையில் அடுத்தபடியாக முன்னேற முன்னேற்றத்துக்கான ஒரு வாய்ப்பே வந்து கம்மியாயிரும். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற அவங்கக்கிட்ட இருந்து, அதாவது டாக்ஸிக் பீப்புள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள். அந்த குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க கிட்ட இருந்து நாம் எப்படி எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறது தான் வ்ளாகே. அதோட நடுவில் வந்து சமையல், பூஜை அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் மார்னிங் ரொட்டீன் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. காலையில் என்ன வந்து சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாதம், அதோட இஞ்சி குழம்பு வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்து இஞ்சி குழம்பு வச்சுருக்கேன். கோஸ் பொரியல் பண்ணிவிட்டு ஒரு ஒரு சாம்பார் வச்சுருக்கேன். பாத்திரம் மலை போல் இருந்தது, ஆனால் அது எல்லாமே கழுவியாச்சு. எவ்வளோ வேலை செஞ்சாலும் எப்படி நம்மளுக்கு ஈஸியாக செய்கிறது அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே எஃப்எம் போட்டு விட்டுருவாங்க. எஃப்எம் பாடிக்கிட்டே இருந்தது அப்படின்னா யார் எது பேசினாலும் நம்ம காதில் விழவே விழாது. அதே மாதிரி நம்மளோட வட்டாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் சொல்லுவாங்க. நம்மளுக்கு நியர்பை இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அதில் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டே அப்படியே வந்து ஜாலியாக வேலை செய்ய வேண்டியது தான். அது மட்டும் இல்லாமல் கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை கன்ஃபார்மாக வந்து டைம் சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு அதுதான் ரொம்பவே முக்கியம். இன்றைக்கி வந்து ஸ்வீட் கார்ன் கிடையாது, இது இது வந்து நாட்டு கதிர் தான். இந்த மக்காச்சோளத்தை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். அப்புக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொடுத்து அனுப்ப. இட்லி ஊற்றுனேன், இட்லி வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தோசை வந்து அப்புக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அவங்க வந்து இஞ்சி குழம்பு வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தாங்க காலில் சக்கரம் கட்டின மாதிரி வேலை, பரபரன்னு இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு டைமுக்கு நானும் ஸ்கூலுக்கு கிளம்புனோம். சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம் இருந்தது, அதை ஃபுல்லாத்தையும் கழுவிட்டு ரெண்டு நாளாக வந்து இந்த தண்ணி குடிக்கக்கூடிய இந்த பாத்திரத்தை வந்து கழுவாமே இருந்தேன், இந்த செம்பு பாத்திரத்தை. அதனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வாஷ் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி கொஞ்சமாக சால்ட்டை டிப் பண்ணி ரெண்டு தேய் தேய்ச்சோம் அப்படின்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும், இதுலேயே பழகிருச்சு. அதனால் வந்து வேறு எந்த குடத்தையும் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்கல. இப்போ நான் பிடிச்சி வச்சிட்டேன் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு twelve hours twenty four hours தண்ணி இருந்தது அப்படின்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது அப்படிங்கிறதுனால தான் இதையே ரொம்ப கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்கக்கா, நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுங்கக்கான்னு நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு நல்லாவே கேட்குதுங்க. நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆன பிறகு நிறைய வந்து பெரிய பெரிய கஷ்டங்களெல்லாம் அனுபவிப்போம். சில பேர் ரொம்ப சந்தோஷமாகவே இருப்பாங்க. இப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கிறவங்கள பற்றி பேசவே இல்லை, யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கான விஷயந்தான் நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு மாமியாரால் தொல்லை இருக்கும், சில பேருக்கு ஹஸ்பண்டால் தொல்லை இருக்கும், சில பேருக்கு ஒய்ஃப் பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் விமனாக இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும், தொல்லைகள் இருக்கும். இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் நம்மளை பிடிச்சி எப்போ பாரு நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு அவ்வளோ ஆத்திரமாக வரும். அந்த மாதிரி ஆத்திரம் வருது இல்லையா, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணோன்றது தாங்க விஷயமே. அதை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் பிரச்சனையே கிடையாது. வாங்க அதை எப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஸ்டோரியோடு தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, கௌதம புத்தர் வந்து ஒரு முறை ஒரு கிராமத்துக்கு அங்கே போயிட்டு அந்த இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை போதனை பண்ணுறதுக்காக சில துறவிகளை கூட்டுக்கிட்டு கிராமத்தை நோக்கி பயணம் பண்ணுறாரு. அப்போ சில தேவையில்லாத மனிதர்கள் வந்து அந்த இடத்துல வந்து இவரை ரொம்ப அவதூறாக பேசுகிறாங்க, கோபத்தை உண்டாக்குற மாதிரி ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் பேசுகிறாங்க. சண்டை போடணும் அப்படிங்கிற முடிவோடு தான் அவங்க வந்திருக்காங்க. ஆனால் புத்தர் வந்து ரொம்ப அமைதியாக இருந்தார். அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உள்வாங்கிக்கிட்டார். ஒரு வார்த்தை கூட அவர் வாயிலிருந்து வெளியே வரவே இல்லைங்க. அவரோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்துக்கு கரெக்டான நேரத்தில் போயிட்டு மக்களுக்கு போதனைகள் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது அவரோட நோக்கமாக இருந்தது. அதனால் ரொம்ப பொறுமையாக கேட்டுட்டு ஃபைனலாக அவங்க எல்லாம் பேசி பேசி அடங்கிட்டாங்க. அதாவது ஒரு மலையை பார்த்து சில நாயெல்லாம் குலைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க. அது ரொம்ப நேரம் குலைக்காது, கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்டாப் ஆயிரும். ஏன்னா டயர்ட் ஆகிடும்ல பேசி பேசி அந்த மாதிரி. அப்புறம் அவர் சொன்னார், நீங்கள் பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பேசி முடிச்சிட்டிங்களா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவர் நகர்ந்து போயிட்டார்.
நானும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கழனிக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு கொஞ்சம் பச்சை பயிரெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பறிச்சுட்டு வந்து அப்படியே வந்து கையோட இந்த ஆலுவேராவையும் பறிச்சுட்டு வந்தேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சோப் காலி ஆயிடுச்சுங்க. அதனால் நாமளே வந்து வீட்லேயே ஹேண்ட்மேட் சோப் நான் எப்போவுமே ரெகுலராக இது தான் செஞ்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நம்ம இதை பண்ணி வச்சுருவோம் அப்படிங்கிறதுனால தான் இதை எடுத்துகிட்டு வந்தேனே. இந்த ஆலுவேரா வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பெட்டல்ஸ் கிட்டே எடுத்திருக்கேன். நமக்காக செய்கிறோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக நம்ம ரொம்பவே நிறைய போட்டோம் அப்படின்னா தான் நம்ம ஸ்கின் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு பெட்டல்ஸ் போட்டு அதோட கிளிசரின் வந்து ஆட் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து வேணுமா, இதை பற்றின வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க திரும்பவும் கண்டினியூ பண்ணலாம். உடனே வந்து புத்தர் என்ன பண்ணார் அப்படின்னா இந்த மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டு அவரோட அந்த போதனைக்கான அந்த கிராமத்தை வந்து பார்த்திங்கன்னா போய் அடைஞ்சிட்டாரு. அங்கே வந்து சிறப்பாக போதனைகளும் செஞ்சு முடிச்சிட்டாருங்க. இந்த மாதிரி நம்மளோட லைஃப்பில் நிறைய பேர் நம்மளை அவமானப்படுத்துவாங்க, கோவப்படுத்துவாங்க, ரொம்ப கீழ்த்தனமாக பேசுவாங்க, ரொம்ப தேவையில்லாத வார்த்தைகளால் நம்மளை காயப்படுத்துவாங்க. அவங்கக்கிட்ட இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த ஸ்டோரியிலேருந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு தான் அதிகமாக பேசினா கூட நம்ம வாயே திறக்கக்கூடாதுங்க. இந்த மலையை பார்த்து ஏதோ ஒன்று குலைக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளோட இலக்கை நம்மளால் அடைய முடியும். அதை தான் நான் சொல்ல வரேனே. எப்படிங்க்கா நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்க முடியும், நம்மளை அவதூறாக பேசுகிறப்ப நமக்கு கோவம் வரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியுதுங்க. அதுக்காக ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கான எல்லைகளை வகுத்துக்கணும். அதாவது நம்ம யார் நம்மக்கிட்ட கோவமாக பேசினாலும் நாம் வந்து அந்த கோவத்தை தூண்டுற மாதிரி பேசுகிறாங்க இல்லையா, அவங்களோட எண்ணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை கோவப்படுத்தி சண்டை வரவழைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமாக இருக்கும். அந்த நோக்கத்தை கண்டிப்பாக நம்மளால் நிறைவேறவே கூடாதுங்க. நாம் கோவப்பட்டு அவங்களுக்கு எதிர்வினையாக வந்து பேசி அந்த விஷயத்தை பெருசாக்கவே கூடாது. நமக்கான எல்லைகளை நி நிர்ணயம் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம காலையிலே எந்திரிக்கிறோம் அப்படின்னா காலையில் எந்திரிக்கிறப்பவே இந்த இந்த வேலைகள் எல்லாம் கண்டிப்பாக நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கோடு இருக்கணும். அந்த பிளான் பிரகாரம் தான் நம்ம வேலை செய்யணுமே. நடுவில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். இந்த மாதிரி வரப்பெல்லாம் நாம் இன்றைக்கி காலையிலேருந்து நம்ம என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த வேலைகளை தடைப்படவே கூடாது. அதை செய்யறதுக்கு உண்டான தடைகள் வரப்போ நாம் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது ரொம்பவே நல்லது. கையோட வந்து பார்த்திங்கன்னா சோப் ரெடி பண்ணிவிட்டேன், அதோட தைலமும் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு தைலம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது எதுக்காகனா அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூட்டு வலி, அப்பா அம்மா மாமியாருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூட்டு வலிக்குது அப்படின்னாங்க. அதனால் வந்து ரெகுலராக நாங்கள் வீட்டுக்கு தேவையான சோப்பு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தைலம் இதெல்லாம் வந்து நானே ரெடி பண்ணிப்பேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை இவ்வளோ தைலம் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு வந்து சரியாயிரும். இது தேங்காய் எண்ணெயில் தாங்க செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முட்டி வலிக்கு அவ்வளோ சூப்பராக வந்து கேட்குமே. சோப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு முறை நான் போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு மாமியாருக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். இந்த ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சோப்பு தைலம் இதெல்லாம் செஞ்சேன் இல்லைங்களா, அதனால் ரொம்பவே கிச்சன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி மெஸ்ஸியாக இருந்தது. அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா விம் ஜெல் இருக்குது இல்லைங்களா, அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி கொஞ்சம் சர்ஃபை மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எல்லாம் முடிச்சுட்டு பப்பிக்கு மட்டும் ஒரு முட்டை சாதம் பண்ணி அவனுக்கு மட்டும் கொடுத்துட்டேன்னா வேலை முடிஞ்சுதுங்க. கிச்சன் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன்னா காலையில் வே வேலை வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் எதிர்மறை எண்ணங்களை வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் நம்மளோட இலக்கை அடையிறதுக்கான அந்த தடைகள் தடை கற்களாக இருக்காங்களோ அவங்கக்கிட்டலாம் நம்ம அதிகம் பழகவே கூடாது. அந்த இடத்த விட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நகர்ந்து போயிடணும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை வந்து இதை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருப்போம். ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இல்லை இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டோ இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கான வேலைகளை நம்ம செய்கிறப்ப இதெல்லாம் நடக்கவே நடக்காது, இதெல்லாம் வேலை இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் காதுலயே போட்டுக்காமல் நாம் நம்மளோட வேலைகளை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நம்ம வேலை செய்கிறப்ப நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்டலாம் நம்ம பேச்சுவார்த்தையே வச்சுக்க கூடாதுங்க. யார் எவ்வளோ கோவப்படுத்தினாலும் கண்டிப்பாக நாம் கோவமே அடையக்கூடாது அப்படிங்கிறத அந்த மன உறுதியோடு நாம் இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்மளால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி நம்மளோட லைஃப்பை மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அதனால் வந்து நம்மளோட லைஃப்பை நாம் வாழணும், அடுத்தவங்களோட லைஃப்பை அவங்க வாழ போகிறாங்க. நமக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சு நம்ம எப்படி சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறத பற்றியே நம்ம யோசித்தா நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுநாள் காலையில் இந்த வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.